தமிழ்நாடு போலீசார் குற்றவாளிகளின் தரவு, புகார் குறித்த தரவுகளை சேமித்து வைக்க என ஒவ்வொன்றுக்கும் தனியாக மென்பொருள்களை கையாளுகின்றனர். அந்த வகையில் குற்றவாளிகள், காணாமல் போனவர்கள், சந்தேகத்துக்குரிய நபர்களின் தரவுகள் அனைத்தும் எஃப்ஆர்எஸ் ஃபேஸ் ரெகக்னிஷன் போர்ட்டல் எனப்படும் முக அடையாள மென்பொருள் இணையதளத்தில் தமிழக காவல்துறையால் பதிவேற்றம் செய்யப்படுகிறது. இந்த முக அடையாளம் காணும் மென்பொருளானது ஒரு தனிநபரின் புகைப்படத்தை காவல் நிலையங்களில் சிசிடிஎன்எஸ்ஸில் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ள தரவுகளோடு ஒப்பிட்டு அடையாளம் காண பயன்படுகிறது. மேலும் இதனை எஃப்ஆர்எஸ் செயலியாகவும் போலீசார் செல்போனில் பயன்படுத்தி வருகின்றனர். அந்த வகையில் இந்த இணையதளம் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவியாக உள்ளது. இந்நிலையில் தமிழக காவல்துறையின் முக அடையாளம் காணும் இந்த இணையதளம் ஹேக்கர்களால் முடக்கப்பட்டுள்ளது. இதுபற்றி சென்னை சைபர் கிரைம் போலீசார் விசாரித்து வருகின்றனர்.
ஏற்கெனவே அறிவித்தபடி பிளஸ் இரண்டு பொதுத் தேர்வு முடிவுகள் நாளை மே ஆறு வெளியிடப்படவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் உள்ளன. தேர்வு முடிவுகளை W W W dot T N R S U L D S dot N I C dot I N, W W W dot G dot T N dot G O V dot I N போன்ற இணையதளங்களில் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம். பள்ளி மாணவர்கள் தாங்கள் படித்த பள்ளிகள் மூலமும் தேர்வு முடிவுகளை அறியலாம். இதுதவிர பள்ளி மாணவர்கள், தனித்தேர்வர்கள் பதிவு செய்த செல்போன் எண்ணுக்கு குறுஞ்செய்தி வழியாகவும் அனுப்பி வைக்கப்படும் என்று துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.
இந்தியா முழுவதும் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளின் எம்பிபிஎஸ், பிடிஎஸ் படிப்புகள் மற்றும் சித்தா, ஆயுர்வேதா, யுனானி, ஓமியோபதி படிப்புகள் மற்றும் கால்நடை மருத்துவப் படிப்பின் அகில இந்திய ஒதுக்கீட்டு இடங்களுக்கு தேசிய தகுதி மற்றும் நுழைவுத் தேர்வு என்இடி மூலம் மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. அதேபோல் இராணுவ கல்லூரிகளில் பிஎஸ்சி நர்சிங் படிப்புக்கு நீட் தேர்வு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. நீட் தேர்வை தேசிய தேர்வுகள் முகமை என்டிஏ நடத்தி வருகிறது. அதன்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் கல்வியாண்டு சேர்க்கைக்கான நீட் தேர்வு தமிழ், ஆங்கிலம், இந்தி உட்பட பதிமூன்று மொழிகளில் நாடு முழுவதும் ஐநூற்று ஐம்பத்தேழு நகரங்களில் இன்று நடக்கிறது. இந்த தேர்வை தமிழகத்தில் ஒன்று புள்ளி ஐந்து லட்சம் மாணவ, மாணவிகள் உட்பட நாடு முழுவதும் இருபத்தி நான்கு லட்சம் பேர் எழுதவுள்ளனர். பிற்பகல் இரண்டு மணி முதல் மாலை ஐந்து புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் மணி வரை நீட் தேர்வு நடைபெறுகிறது. ஜூன் மாதம் பதினான்காம் தேதி நீட் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படவுள்ளன.
நாடு முழுவதும் கோடை வெயிலின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. தமிழகம் உள்ளிட்ட ஒன்பது மாநிலங்களுக்கு வெப்ப அலை மற்றும் அனல் காற்று அபாய எச்சரிக்கை ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. வெயிலின் தாக்கம், வெப்ப அலை அதிகரித்த வண்ணம் உள்ளதால் பொதுமக்கள் காலை பதினொன்று மணியிலிருந்து பிற்பகல் மூன்று மணி வரை தேவையில்லாமல் வெளியில் செல்ல வேண்டாம் என அரசும் அறிவுறுத்தியுள்ளது.
வெயிலின் தாக்கத்தால் மக்கள் தங்களது வீடுகளில் ஏசி இயந்திரங்களை பொருத்துவது அதிகரித்து வருகிறது. அதனால் கடந்த ஆண்டுகளை விட இந்த ஆண்டு ஏசி இயந்திரங்களின் விற்பனை நூறு சதவீதம் கூடுதலாகியுள்ளது என விற்பனையாளர்கள் கூறுகின்றனர். இதனால் மின் நுகர்வும் மின் தேவையும் அதிகரித்த வண்ணம் உள்ளது. கடந்த ஆண்டுகளுடன் ஒப்பிடும்போது இந்த ஆண்டு ஏசி இயந்திரங்கள் விற்பனை நூறு சதவீதம் அதிகரித்துள்ளது. வீட்டில் ஒரு படுக்கையறையில் மட்டுமே ஏசி பயன்படுத்தப்பட்டு வந்த நிலையில் தற்போது வீட்டில் உள்ள அனைத்து படுக்கையறைகள் மற்றும் ஹால்களிலும் பயன்படுத்துவது அதிகரித்துள்ளது. கோடைக்காலத்தில் முன்பெல்லாம் நாள் ஒன்றுக்கு முப்பது முதல் நாற்பது ஏசி இயந்திரங்கள் விற்பனையாகும். தற்போது நூற்று இருபத்தைந்து ஏசி இயந்திரங்கள் விற்பனையாகின்றன. அதனால் அனைத்து நிறுவன ஏசி இயந்திரங்களுக்கும் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. சந்தையின் தேவைக்கேற்ப ஏசி இயந்திரங்களை நிறுவனங்களால் உற்பத்தி செய்து தர முடியவில்லை. அதனால் படிப்படியாக உற்பத்தி செய்த பின்னரே வழங்குகின்றனர் என்று கூறப்படுகின்றது.
தஞ்சாவூர் மாவட்டம் சேதுபாவாசத்திரம் அருகேயுள்ள சின்னமனை மீனவர் கிராமத்தில் இருந்து சிவபாலன், ஷியாம்குமார் ஆகியோர் தங்களது படகில் கடலுக்கு நேற்று முன்தினம் மீன் பிடிக்கச் சென்றனர். பின்னர் மீன் பிடித்துவிட்டு கரை திரும்பிய அவர்களின் வலையில் ஐம்பது கிலோ எடை கொண்ட கடல் ஆமை சிக்கியிருந்தது தெரியவந்தது. இதையடுத்து வலையில் சிக்கிய ஆமையை மீட்ட மீனவர்கள் உயிருடன் மீண்டும் கடலில் விட்டனர். இதுகுறித்து தகவலறிந்த பட்டுக்கோட்டை வனச்சரக அலுவலர் சந்திரசேகரன் மீனவர்கள் இருவரையும் பாராட்டினார். மேலும் மீனவர்கள் இருவருக்கும் விரைவில் நடைபெறவுள்ள பாராட்டு விழாவில் சான்றிதழ், ரொக்கப்பரிசு வழங்கப்படும் என வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர்.